எனது தமிழ் வணக்கம். மாண்புமிகு மகளிர், பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற கவசத்திற்கு இன்றைய சமுதாயம் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பெண்கள் நலமாக இருக்கிறார்கள், பெண்கள் சுதந்திரம் வளர்ச்சி பெறுகிறார்கள் என்று வெற்று வார்த்தையில் கூறப்படுகிறதே தவிர, அன்று முதல் இன்று வரை குழந்தையின் கற்பும் சங்ககால பாவை இன்றைய பெண்ணின் கற்பும் சூறையாடப்பட்டுதான் கொண்டிருக்கிறது. வேலை முடித்து சாலையில் சென்ற பெண் திடீரென்று மாயம். காட்டுக்குள்ளே கதறல், தேடி சென்றால் நிர்வாண சடலம். இச்செய்தியை கேட்ட பல குடும்பங்களின் நிலை எரிக்குழம்பு போல் கொதிக்கிறது. தீர்வு கிடைக்குமா என்றால் எதிர்பார்ப்பு மட்டுமே நிலைக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற அந்த பொன்மொழியை நினைவு கூர்ந்தால், சிறு குழந்தை கூட என்று பார்க்காமல் சுகத்திற்கு ஆசைப்படும் காம வெறியினை பெற்ற தாய் மீது குற்றம் சுமத்துவதா, இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற அந்த சிறு குழந்தையின் நம்பிக்கை மீது குற்றம் சுமத்துவதா? விடை கூற கடமைப்பட்டிருக்கிறது இன்றைய சமுதாயம். மக்களே, அன்றாட வாழ்க்கையில் எத்தனையோ வியாபாரங்கள் உங்கள் கண்முன்னே, அவையெல்லாம் சென்று இன்று பாலியல் வியாபாரங்கள் மறைமுக இருட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் எப்பொழுது விடிய, வெளிச்சம் தந்து விடை தர கேள்விக்குறி. சாலையில் நடக்க பாலியல் சீண்டல், மாலையில் நடக்க பாலியல் சீண்டல், வேலை செய்யும் இடத்தில் பாலியல் சீண்டல், பள்ளிகள் கல்லூரிகள் என அத்துணை இடங்களிலும் பாலியல் சீண்டல். அடே இச்சகுணம் படைத்தவர்களே, பெண்கள் நீங்கள் பயன்படுத்தும் போதை பொருள் அல்ல, நீங்கள் கைகூப்பி வணங்கும் போதி மரம். சிந்தனையில் காமவெறி புகுந்தால் உறைந்த ரத்தத்திற்கு நெருப்பினால் சூடேற்றுங்கள், இழிவான ஆசை ஒளிந்து போகுமா என்று பார்க்கலாம். விடுதலை விடுதலை பெண்களுக்கு விடுதலை என்று பெண்கள் விடுதலை பற்றி பேசினால் மட்டும் போதாது, பெண்கள் விடுதலை பலன்கள் கண்கள் காண வேண்டும். வீட்டில் ஆளும் பெண்கள் நாட்டில் ஆள வேண்டும், கொடியேற்ற வேண்டும். இனி குழந்தைகள் பெண்கள் என இச்சைக்கு இரையாகாமல் பாதுகாப்போம். பெண்களுக்கு பாலியல் சீண்டல் என நாளிதழ் பத்திரிகையில் கூட எழுத்து வடிவம் காண முடியாத அளவிற்கு போராடுவோம், புரட்சி செய்வோம். பெண்களின் குரல் உலகத்தின் குரலாக ஒலிக்கப்பட வேண்டும். பெண்கள் வாழ்க. நன்றி.